யாராச்சும் வந்து ஏன் மும்தாஸ் இன்னும் கல்யாணமே பண்ணல, எப்ப பண்ணிக்க போறோம் அப்படின்னு கேட்டா உங்களோட ஆன்சர்
யாராவது இருந்தா சொல்லுங்க.
அப்படி சொல்லிடுவீங்களா?
What else can I say? என்னை பார்த்துட்டே ஓடிடுவாங்க. சில விஷயம் நான் I share something with you. பாம்பேல I am like one free bird. ஊரே சுத்திட்டு இருப்பேன் தனியா. தமிழ்ல பேசுவேன் அண்ணா கிட்ட பாம்பேல டாக்ஸில. டிரைவருக்கு தெரியக்கூடாது இல்ல நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னு. நான் நிறைய சாப்பிட்டுட்டு எனக்கு தூக்கம் வருது, எனக்கு கடிச்சிட்டு போயிட்டானா என்ன பண்றது? அவரே வந்து விட்டுருவாங்க. எவ்வளோ அழகா, எவ்வளோ கியூட்டா, எவ்வளோ நல்லது என்ன இருந்தாலும் எனக்குள்ள ஒரு ராட்சசி
அந்த ராட்சசி என்ன பண்ணுவா?
கொன்னு போடுவோம். Please, please.
என்ன பண்ணா அப்படி கோவம் வரும்?
I am two extremes. You will not find a sweeter person than me, and you will not find, like when it comes to wrong, if you get in my bad book.
எல்லாருக்குமே இருக்கும்ல டூ சைட்ஸ் வந்து, யாருக்கு தான் இல்ல. எல்லாரும் சிரிச்சும் பேச தெரியும், கோவப்பட்டும் பேச தெரியும், அப்படிதானே? பட் யாரும் அக்செப்ட் பண்றாங்க? நீங்க அவ்வளவு அழகா அக்செப்ட் பண்றீங்கல்ல.
உண்மை.
ஆக்சுவலி கியூரியஸா இருக்கு, இப்படி ஸ்வீட்டா பேசும்போது நிறைய ப்ரொபோசல்ஸ் வந்திருக்கும்ல, வரும்ல, உங்களை இம்ப்ரெஸ் பண்ண என்னங்க பண்ணணும் அப்படின்னு கேக்குற மாதிரி.
அதுவா? You have to be a doctor, you have to be an excellent nurse, because I'm a patient.
Mumtaz ma'am அப்படிங்கும்போது இப்போ அப்படியே பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லையா? ஒரு கடவுளை தேடுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மும்தாஸ்குள்ள எப்போ வந்தது? இருபது வயசா, முப்பது வயசா, நாற்பது வயசா அப்படின்னா எப்ப சொல்லுவீங்க?
I think பிறந்த டைம்ல இருந்தது. நடுவில் அப்படி இப்படி லெஃப்ட் ரைட் அதிகமாக எடுத்துட்டேன். இப்போ யூட்டர்ன் எடுத்துட்டு Allah has brought me back to his straight path. Better late than never. நம்ம ப்ராஃபிட் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட லைஃப் ஸ்டோரி அதை படிச்சு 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 அது ஒரு கிராஜுவல் பில்டப்பாக இருந்தது. இன்னும் எனக்கு அந்த ஃபுல் நாலேஜ் இல்லை. வந்து once the message has reached you, அந்த ஜேர்னி ஈஸி ஆயிடும் இன்ஷால்லா. அந்த மெசேஜ் ஸ்லோலி ஸ்லோலி எனக்கு வந்து சேரிடுச்சு, இன்னும் சேரிட்டு இருக்கு. இன்னும் நான் உங்களை பத்தி படிச்சுட்டு இருக்கேன், இன்னும் கத்துட்டு இருக்கேன் நிறைய விஷயம். Two and half hours non stop screaming and crying. I'm not able to stop and it's hurting. நான் அதை ஸ்டாப் பண்ண முடியல. ஒன் ஆஃப் the reasons நான் என் அண்ணாக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது காரணமே, when I went through my depression, he was my sole caretaker. Arman கூட விட்டுட்டு ஆஃபீஸ் போயிட்டாங்க. He had work in office and something triggered and I started crying. எனக்கு தெரியுது that I am scaring this child. ஆனா I couldn't stop crying and he's sitting there and he's like, புப்பி, புப்பினா அத்தை, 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 அழாத அத்தை, அழாத அத்தை. And I'm not able to stop, and I'm doing this to him and I'm like crying, you know. And uh, he's like, யாராவது எவ்வளோ மணி நேரம் அழுப்பா அழுவாங்களா?
எவ்வளவு நேரம் எழுதிங்க?
Two and a half hours non-stop screaming and crying.
My God, ரெண்டரை மணி நேரமா?
It's very long time and it's hurting. நான் அதை ஸ்டாப் பண்ண முடியல. I'm screaming and crying.
I'm not able to stop. அத்தை ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க, டேடி வீட்டுக்கு வாங்க, நான் ஸ்டாப் பண்ண முடியல, என்ன சொன்னாலும் அவங்க ஸ்டாப் ஆக மாட்றாங்க. He's kissing me, he's doing like this like this to me. அவர் தண்ணி எடுத்துட்டு வராரு, அத்தை தண்ணி குடி. என்ன பண்ணாலும் I want to, but I am not able to. If not for anybody in this world, for him நான் அதை பண்ண முடியும். பட் அந்த டைம் நான் அதை பண்ண முடியும்.